அந்த சிற்றூரில் பெரிய செல்வந்தர் அவர். பலரும் வந்து கவி பாடி பரிசு பெற்று போவார்கள். பல்வேறு புலவர்களை அவர் அப்படி வாழ வைத்து வந்தபோது ஒரு முறை மமதை நிறைந்த புலவர் ஒருவர் ஊருக்கு வந்தார். வந்த வேகத்தில் மிரட்டினார். செல்வ சீமானே, என் விரல் சைகை மூலம் நான் பெரிய பெரிய தத்துவங்களை எல்லாம் விளம்புவேன். அதை புரிந்து கொண்டு அதே போல் விரல் சைகை மூலமே பதில் தத்துவங்களை விளம்ப வேண்டும். அப்படிப்பட்ட திறமை மிக்க புலவர்கள் உங்கள் ஊரில் உண்டா? பார்த்தார் செல்வந்தர். உள்ளூரில் அப்படி திறமை மிக்க புலவர் யாரும் இல்லையே, என்ன செய்வது? இங்கே எல்லோருமே ஏனோ தானோ என்றுதான் பாடக்கூடியவர்கள். ஆனால் ஒரே ஒரு புலவர் மட்டும் சுமார் புலவர் என்று சொல்லலாம். அவர் நினைவுக்கு வந்தார். உடனே அவரை கூப்பிட்டு அனுப்பினார். அவரோ நடுங்கிக் கொண்டே வந்தார். இவரோ தைரியம் சொல்லி போட்டியிலே கொண்டு போய் நிறுத்தினார். அந்த நாள் வந்தது. ஊரே பரபரப்பாய் கூடி நிற்க போட்டி ஆரம்பமானது. வெளியூர் புலவர் முதலில் ஒரு விரலை காட்டினார். பார்த்தவுடன் பதட்டப்பட்ட உள்ளூர் புலவர் பதிலுக்கு 2 விரல்களை காட்டினார். மிரண்டு போன வெளியூர் புலவர் தனது 3 விரல்களை காட்ட, பார்த்தவுடன் இவர் அசால்ட்டாக தனது விரல்களை எல்லாம் மடக்கி காட்ட, வெளியூர் புலவரோ வெளவெளத்து போய்விட்டார். ஓடி போய் உள்ளூர் புலவரின் பாதத்தில் விழுந்து விட்டார். விழுந்து விட்டார், வணங்கி விட்டார், சரணாகதியாகிவிட்டார், தோல்வியை ஒப்புக்கொண்டும் விட்டார். செல்வந்தரே, உமது புலவரே மேதை, அவர் முன்னால் நான் ஒரு பேதை. புரியாத செல்வந்தர் அந்த வெளியூர் புலவரை தனியே அழைத்துக் கொண்டு போய் புரிய வைக்கும்படி கேட்டார். நீங்கள் என்ன கேட்டீர்கள், அவர் என்ன சொன்னார்? செல்வரே, ஒன்றே கடவுள் என்று உணர்த்த ஒரு விரலை நான் காட்டினேன். உங்கள் புலவர் அரியும் அரணும் இருவர் என்று 2 விரல்களை காட்டினார். சிவன், விஷ்ணு, பிரம்மன் ஆகிய 3 மூர்த்திகள் இருக்கிறார்கள் என்று நான் 3 விரலை காட்டினேன். அவரோ எல்லா விரல்களையும் அடித்து காட்டி எல்லாம் ஒன்றே, பன்மையில் ஓர்மை என்ற உயர் தத்துவத்தை குறிப்பால் உணர்த்தி விட்டார். அவரே மேதை, நானோ பேதை. வெளியூர் புலவரை ஊரை விட்டு அனுப்பி வைத்து விட்டு இந்த சுமாரான புலவரிடம் விளக்கம் கேட்டார் இப்போது செல்வந்தர். புலவரே, இவ்வளவு ஞானம் உங்களுக்கு எங்கிருந்து வந்தது? அவர் என்ன கேட்டார், நீங்கள் என்ன சொன்னீர்கள்? உள்ளூர் புலவர் விவரித்தார். அதெல்லாம் ஒண்ணும் இல்ல செல்வந்தரே, அவன் ஒரு விரலை காட்டி கொன்னுருவேன் அப்படின்னா, வெளியூர்காரன் வந்து என்னைய கொல்றதா அப்படின்னா நான் 2 விரல்களை காட்டி கண்ணை நோண்டிருவேன் அப்படின்னு, அவன் 3 விரலை காட்டி மூஞ்சிய பிராண்டிருவேன்னா விடுவனா நானு? என் விரலையெல்லாம் அப்படியே மடக்கி உன் மூஞ்சில ஒரே குத்து குத்திருவேன் அப்படின்னு. பின்ன என்ன, பார்த்து பயந்து மிரண்டு போன அவன் ஓடி வந்து காலில் விழுந்துட்டான். எப்படி நம்ம மிரட்டல், தலையில அடிச்சுக்கிட்டாராம் அந்த செல்வந்தர்.
பெரும்பாலான கடவுளர் தத்துவ கோட்பாடுகள் எல்லாம் இப்படித்தான் புரிந்து கொள்ளப்படுகின்றனவோ? சிலரிடம் சில விஷயங்களை புரிய வைக்க சிரமப்படுவதை விட புன்னகைத்துவிட்டு புறப்பட்டு செல்வதே மேல்.